Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம யசோதர காவியம் மற்றும் நாககுமார காவியம் பார்ப்போம். ஓகேவா? ஆல்ரெடி நாம ஐஞ்சிரும் காப்பியங்கள்ல நீலகேசிக்கு வீடியோ கொடுத்தாச்சு, படிக்காதவங்க அதையும் படிச்சுட்டு வந்துருங்க. இன்னைக்கு வந்து யசோதர காவியத்துக்கு புக்ல ஒரே ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடல் பார்த்துட்டு அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் பார்த்துருவோம். சரியா? யசோதர காவியம் அண்ட் நாககுமார காவியம் இது ரெண்டுல இருந்துமே பெருசா வந்து ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின்ஸ் கேட்கல. பட் நம்ம படிக்க வேண்டிய மெயினான பாயிண்ட்ஸை எப்பயும் போல படிச்சு வச்சிடணும். ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் யசோதர காவியம் கதை சுருக்கம் பார்க்கலாம். சோ யசோதர காவியம் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, ஔதேய நாட்டு மன்னன், அந்த மன்னனுடைய பேரு மாரி தத்தன். சரியா? மாரி தத்தன் ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன செய்யறாருன்னா, எப்பவுமே வந்து கடவுள்கிட்ட வேண்டும் போது உயிர் பலி கொடுக்கறதுக்கு வேண்டிக்கிறாரு. சரியா? யார்கிட்ட வேண்டாரு அப்படின்னா மாரி தேவி அப்படின்னு ஒரு சாமிகிட்ட வேண்டாரு. நம்ம லாஸ்ட் கிளாஸ் நீலகேசில பார்த்தோம் இல்லையா, இதே மாதிரிதான் உயிர் பலி கொடுத்தாங்க. அங்க ஒரு சமண முனிவர் வந்து அதை தடுத்தாரு. அங்கேயாவது அவங்க என்ன செஞ்சாங்கன்னா வெறும் ஆடையும் மாடையும் உயிர் பலி கொடுத்தாங்க. பட் இந்த மாரிதத்தன் என்ன பண்றாருன்னா மனுஷங்களை உயிர் பலி கொடுக்குறாரு. ஓகேவா? அப்படி அவரு உயிர் பலி கொடுக்க யார கூட்டு வந்தாரு அப்படின்னா அபயருசி மற்றும் அவனது தங்கை அபயமதி. சரியா? சோ அபயருசி அண்ட் அபயமதியை கூட்டு வந்து என்ன செய்யறாரு, அவங்கள கொன்னு சாமிக்கு உயிர் பலி கொடுக்க போறாரு. சோ அந்த டைம்ல அபயரசி என்ன செய்வான் அப்படின்னா ஒரு கதையை மன்னருக்கு சொல்லுவான். சொல்லிட்டு ஒருத்தங்களை கொன்னோம் அப்படின்னா அதனால நீங்க பல ஜென்மங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்கும் அப்படிங்கிற விஷயத்த உணர்த்துற மாதிரி ஒரு கதை சொல்லுவான் மன்னருக்கு. சரியா? சோ அந்த கதை தான் வந்து மொத்த யசோதர காவியமே. சரியா? சோ யார கூட்டிட்டு வராரு மன்னர்? அபயரசியையும் அவனுடைய தங்கச்சி அபயமதியையும் கொல்றது கூட்டு வராரு. அப்ப அபயரசி என்ன செய்யறான்? கொலையின் விளைவை கூறுவான். எப்படி கூறுவான் அப்படின்னா யசோதரன் அப்படின்னு ஒருத்தனுடைய கதையை சொல்லுவான். சரியா? அந்த யசோதரன் யாரு அப்படின்னா அசோக மன்னனின் மகன். சரியா? அசோக மன்னன் இருப்பாரு, அவருடைய மகன் பேர் என்னதுன்னா யசோதரன். அந்த யசோதரன் வந்து அமிர்தமதி அப்படின்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பான். சரியா? அந்த பொண்ணு என்ன பண்ணும் அப்படின்னா யசோதரன் கூட நல்லாதான் வாழ்ந்துட்டு இருக்கும். பட் திடீர்னு ஒரு யானை பாகன் மேல அந்த பொண்ணுக்கு காதல் வந்துரும். அந்த யானை பாகன் நல்லா பாடல் பாடுவான். சோ அந்த மாதிரி பாடல் பாடி என்ன செஞ்சிருவான், இந்த அமிர்தமதியை மயக்கிடுவான். சோ கடைசியா வந்து அமிர்தமதி என்ன செய்வாங்கன்னா அந்த யானை பாகனுடைய உறவு வச்சுக்கிறதுனால அவளுடைய சொந்த கணவனையும் மாமியாரையும் கொலை செஞ்சிருவா. சரியா? சோ அமிர்தமதி பெரிய தப்பு பண்ணிட்டாங்க இல்லையா? இதனால வந்து அமிர்தமதி பல ஜென்மங்கள், அதாவது பல பிறவிகள் எடுத்து ஒரு ஒரு பிறவியிலும் நிறைய கஷ்டப்படுவாங்க. சரியா? அதனால இப்ப நம்மளுடைய அபயரசி என்ன செய்யறான் மன்னர்கிட்ட அப்படின்னா, அவ வந்து கொன்னதுனால நிறைய கஷ்டப்பட்டா, அதே மாதிரி நீங்க இப்ப எங்களை கொன்னா நீங்களும் ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படிங்கிறத சொல்லி அவங்கள உயிர் பலியிடுதலை தடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? சோ அதான் அந்த கதையில கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஔதேய நாட்டு மன்னன் மாரிதத்தன். அவன் என்ன செய்யறான் அப்படின்னா மாரி தேவிக்கு உயிர் பலி கொடுக்கறதா வேண்டிக்கிறான். யாரை கூட்டு வந்து கொல்ல போறான் அப்படின்னா அபயரசி மற்றும் அவனது தங்கை அபயமதிய. அப்ப அபயரசி என்ன செய்யறான், கொலையின் விளைவை மன்னர்கிட்ட கூறுவான். எப்படி சொல்லுவான் அப்படின்னா ஒரு கதை வழியா. என்ன கதை சொல்லுவான் அப்படின்னா அசோக மன்னனின் மகனான யசோதரனின் கதையை சொல்லுவான். ஓகே, யசோதரன் அமிர்தமதியை மணக்கிறான், கல்யாணம் பண்றான் ஃபர்ஸ்ட். ஆனா அமிர்தமதி என்ன செஞ்சிடறா, யானை பாகனோடு கள்ள உறவு கொள்கிறாள். கள்ள உறவு கொண்டுட்டு சும்மா போயிருந்தா கூட பரவாயில்ல, கணவனையும் மாமியாரையும் கொள்கிறாள், கொலை வேற பண்ணிடுறா. அதனால எல்லாரும் என்ன செய்யறாங்க, பல பிறவி எடுத்து அனைவரும் துன்புறுகின்றனர்.
ஓகேவா? சோ இதுதான் வந்து யசோதர காவியத்தின் கதை. பெருசா ஒண்ணும் கிடையாது. புக்ல இருக்க பாடல்கள் பார்ப்போம். நம்மளுக்கு வந்து நியூ புக் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இயல் எட்டுல ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. சரியா? அதுக்கு முன்னாடி புக்ல யசோதர காவியம் பத்தி என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்கன்னு பாத்துடலாம். கொஸ்டின் ஒன்னு, யசோதர காவியம் ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று. ஓகே. கொஸ்டின் இரண்டு, யசோதர காப்பியம் எந்த மொழியிலிருந்து தழுவி எழுதப்பட்ட நூல் அப்படின்னா மேக்சிமம் எல்லாமே வடமொழியில இருந்து எழுதியிருப்பாங்க. சரியா? கொஸ்டின் மூணு, யசோதர காவியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா ஏதோ ஒரு சமண முனிவர் தான், பட் பெயர் என்னன்னு நம்மளுக்கு தெரியல. கொஸ்டின் நாலு, யசோதர காவியம் யாருடைய வரலாற்றை கூறுகிறது அப்படின்னா யசோதரன் என்னும் அவந்தி நாட்டு மன்னன். நம்ம பார்த்தோம் இல்லையா மேல, அசோக மன்னனின் மகனான யசோதரனின் வரலாறு. கொஸ்டின் ஐந்து, யசோதர காவியத்தில் எத்தனை சருக்கங்கள் உள்ளன அப்படின்னா ஐந்து சருக்கங்கள். கொஸ்டின் ஆறு, யசோதர காவியத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன? முன்னூத்தி இருபது அல்லது முன்னூத்தி முப்பது. சரியா? முன்னூத்தி இருபதா முன்னூத்தி முப்பதான்னு தெரியல, புக்லயே வந்து இந்த மாதிரிதான் கொடுத்துருக்காங்க. ஓகே, என்ன பாடல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக. ஆக்குவது அப்படின்னா நம்ம ஒரு செயலை செய்ய போறோம் அப்படின்னா அந்த செயல் வந்து பயன் தர தக்க நல்ல செயலா இருக்கணும். சரியா? தேவையில்லாத செயலை போய் நம்ம செய்யக்கூடாது. அப்ப ஆக்குவது அப்படின்னா ஒரு செயலை செய்யறது. அப்படி செய்யறோம் அப்படின்னா அறத்தை ஆக்குக. சரியா? அறநெறியோடைய ஒரு நல்ல செயலை நம்ம செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. போக்குவது எனில் வெகுளி போக்குக. போக்குவது ஏதெனில் அப்படின்னா நம்ம ஒரு குணத்தை நம்மகிட்ட இருந்து மாத்திக்கணும்னு ட்ரை பண்றோம், ஒரு குணத்தை நம்மகிட்ட இருந்து போக்கணும்னு ட்ரை பண்றோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம வெகுளிய போக்கணுமா. வெகுளி அப்படின்னா கோபம் கொள்ளுதல். சரியா? சோ நம்மகிட்ட இருக்க கோபத்தை ஃபர்ஸ்ட் நம்ம குறைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக. நோக்குவது அப்படின்னா நாம எதையாவது ஆராயணும்னு ட்ரை பண்றோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ஞானத்தை பெருக்குகின்ற நல்ல நல்ல நூல்களை ஆராயணும். அதாவது நிறைய புக்கு படிங்கன்னு சொல்றாங்க. சரியா? காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. காக்குவது அப்படின்னா நம்ம எதையாவது காப்பாத்திக்கணும், பத்திரமா வச்சுக்கணும்னு நினைக்கிறோம்னா நம்மளுடைய நற்பண்புகளையும் நல் ஒழுக்கங்களையும் நம்ம பத்திரமா வச்சுக்கணுமா. சரியா? சோ ஒரு அட்வைஸ் கொடுக்க ஒரு சிம்பிள் பாடல் தான் அது. இப்பாடலின் பொருள் என்ன? நாம் ஒரு செயலை செய்வதென்றால் அச்செயல் பயன் தரத்தக்க நற்செயலாக இருத்தல் வேண்டும். நம்மிடம் உள்ள தீய பண்புகளை நீக்க வேண்டுமாயின் முதலில் சினத்தை நீக்க வேண்டும். ஆராய வேண்டுமானால் மெய்யறிவு நூல்களை ஆராய வேண்டும். இடைவிடாது போற்றி காக்க வேண்டுமானால் நாம் கொண்ட நன்னெறியினை போற்றி காக்க வேண்டும். சரியா? சொல்லும் பொருளும் பார்ப்போம். அறம்னா நற்செயல், வெகுளி, சினம், ஞானம், அறிவு, விரதம், மேற்கொண்ட நன்னெறி. இலக்கண குறிப்பு: ஆக்குக, போக்குக, நோக்குக, இது எல்லாமே வியங்கோள் வினைமுற்றுகள். சரியா? எப்பயும் போல சிறப்பு தமிழ்ல ஒரு பாடல் இருக்கு, ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இந்த பாடல் எதை பத்தி சொல்லுது அப்படின்னா அபயரசி கூறும் அறிவுரையின் பயன். சரியா? அபயரசி வந்து மாரிதத்தன் மன்னனுக்கு வந்து சில அறிவுரை சொல்றாங்க இல்லையா, கொலை செய்யக்கூடாது, கொன்னா ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு. சோ அதான் கொடுத்துருக்காங்க, ரீட் பண்ணிக்கோங்க. பிறந்தவர் முயற்சியாலே பெரு பயனடைவர் அல்லா, இறந்தவர் பிறந்ததில்லை இருவினை தானு மில்லன. அதாவது நம்ம ஒரு பிறவியில பிறந்து நல்ல விஷயங்களை செஞ்சு செத்து போனோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகாது, அடுத்தடுத்த பிறவிகள் கிடைக்காது, நம்ம வந்து முக்தி அடைஞ்சிடலாம். அப்படி இல்லாம தப்பு பண்ணா என்ன செய்வோம், எக்கச்சக்க பிறவியில வேற வேற விலங்குகளா கஷ்டப்படக்கூடிய உயிர்களா பிறந்து கஷ்டப்படுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஓகேவா? அரைந்தவ அறிவிலாமை அது விடு அறநெறிக்கட் சிறந்தன முயல பண்ணு செப்புமி பொருண்மை. யசோதர காவியத்துடைய பாடல் தான். அதாவது அறிவில்லாமையால நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா அறநெறியை தாண்டி எதுவும் செய்யக்கூடாது. சரியா? நம்மளுடைய பிரின்சிபல்ஸ், நம்மளுக்கு சில பிரின்சிபல்ஸ் இருக்கும் இல்லையா, இந்த இந்த விஷயத்தை தான் நம்ம செய்யணும், இந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடாதுன்னு நம்ம வச்சிருப்போம் இல்லையா, அதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும் எப்பவுமே. நம்ம யாரும் செஞ்சது அப்படின்னா எக்ஸாம்பிள் அந்த மன்னருடைய மனைவி வந்து நல்லவங்களா தான் இருப்பாங்க ஸ்டார்டிங்ல, பட் ஏதோ ஒரு இடத்துல வழித்தட மாதிரி என்ன செஞ்சிருவாங்க, தப்பு பண்ணிருவாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டா என்னதான் பண்ணணும், அடுத்தடுத்த பிறவி எடுத்து கஷ்டம் தான் படணும். அப்படி இல்லாம நல்லபடியா வாழ்ந்தோம்னா நம்மளுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்ற மாதிரிதான் அபயரிசி வந்து சொல்லி கொடுத்திருப்பாரு மாரிதத்தன் மன்னருக்கு. சரியா? இப்ப அவுட் ஆஃப் புக் கொஸ்டின் பாத்திரலாம். யசோதர காவியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா வெண்ணாவலூர் உடையார் வேல். அதாவது புக்ல வந்து ஆசிரியருடைய பெயர் தெரியலன்னு கொடுத்திருக்காங்க. ஆனா அவுட் ஆஃப் புக் ரிசோர்ஸ்ல எக்ஸாம்பிள் கவர்மெண்ட் மெட்டீரியல்ல அப்புறம் இன்னும் சில புக்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வெண்ணாவலூர் உடையார் வேல்னு ஒரு பேர் கொடுத்திருக்காங்க. சரியா? சோ ஆப்ஷன்ல இவர் இருந்தாருன்னா இவரை சூஸ் பண்ணலாம், இல்லைன்னா பெயர் தெரியவில்லையே சூஸ் பண்ணணும். ஓகேவா? கொஸ்டின் இரண்டு, யசோதர காவியத்தின் பாவாகை என்ன? விருத்தப்பா. கொஸ்டின் மூணு, யசோதர காவியத்தின் மூல நூல் எது அப்படின்னா உத்தர புராணம், குணபத்திரர் எழுதிய உத்தர புராணம். சரியா? கொஸ்டின் நாலு, உதய நாட்டு மன்னன் மாரிதத்தன் யாரை பலி கொடுக்க முயற்சித்தான் அப்படின்னா அபயரசி மற்றும் அவனது தங்கை அபயமதி. கொஸ்டின் ஐந்து, உயிர் கொலை தீது என்று உணர்த்தும் மற்றொரு ஐஞ்சிறு காப்பிய நூல் எது அப்படின்னா யசோதர காவியம். இதுக்கு முன்னாடி என்ன நூல் பார்த்தோம்? நீலகேசி. அதுலயுமே உயிர்கொலை தப்புன்னு தான் சொல்லியிருப்பாங்க. சரியா? கொஸ்டின் ஆறு, யசோதர காவியம் எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னா புட்பதந்தர் எழுதிய யசோதர சரிதம் மற்றும் வடமொழியில் எழுதப்பட்ட உத்திர புராணத்தில் இருந்து. ஓகேவா? சோ இந்த ரெண்டையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஸ்டின் ஏழு, யசோதர காவியத்தின் சிறப்புகள் யாவை அப்படின்னா உயிர்கொலை தீது, சிற்றின்பத்தின் சிறுமை, பேரின்பத்தின் பெருமை போன்ற கருத்துக்கள் யசோதர காவியத்தில் வற்புறுத்தப்படுகின்றன. கொஸ்டின் எட்டு, யசோதர காவியத்தில் கூறப்படும் ஏழு வகை நரகங்கள் யாவை அப்படின்னா இருளில் இருள், இருள், புகை, சேறு, மணல், பரல், மருள். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நரகம்னு சொல்லியிருக்காங்க அந்த புக்ல. சரியா? கொஸ்டின் ஒன்பது, ஔதேய நாட்டு மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மாரிதத்தன். கொஸ்டின் பத்து, மாரிதத்தன் யாரை உயிர் பலி கொடுக்க எண்ணினான்? நம்ம மேல பார்த்தோம்னா அதேதான், அபயரசி மற்றும் அவன் தங்கை அபயமதி. கொஸ்டின் பதினொன்னு, உயிர்கொலையின் விளைவை மாரிதத்தனுக்கு எடுத்துரைத்தவன் யார்? அபயரசி. அசோகனின் மகன் யசோதரன் யாரை மணந்தான்? அமிர்தமதி என்னும் பெண்ணை. கொஸ்டின் பதிமூணு, யசோதர காவியத்தின் பாடல்.
யான் உயிர் வாழ்தல் எண்ணி எளியவர் தம்மை கொல்லின் வானுயர் இன்பமே அல்லால் வருநெறி திரியும் அன்றி. யான் உயிர் வாழ்தல் எண்ணி அப்படின்னா அந்த மன்னர் வந்து அவர் நல்லா வாழணுங்களுக்காக என்ன செஞ்சாரு? எளியவர் தம்மை கொல்லின். எளியவர் அப்படின்னா அந்த அபயரசியும் அபயமதியும் சாதாரண மக்கள் இல்லையா, அவங்கள கொல்ல ட்ரை பண்ணாரு. அந்த மாதிரி பண்ணா என்ன கிடைக்கும் அப்படின்னா வானுயர் இன்பமே அல்லால் வருநெறி திரியும் அன்று. வானளவுக்கு உயர்ந்த இன்பம் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்கடுத்து என்ன செஞ்சிரும், எல்லாமே திரிஞ்சு அவங்க ஒண்ணும் இல்லாம ஆயிருவாங்க அப்படின்னு சொல்லுவார். சரியா? அடுத்த நூல் பார்ப்போம், நாககுமார காவியம். நாககுமார காவியத்தின் ஆசிரியர் யார் யார் என்று தெரியவில்லை. கொஸ்டின் இரண்டு, நாககுமார காவியத்தின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாக பஞ்சமி கலை. கொஸ்டின் மூணு, நாககுமார காவியத்தில் எத்தனை சருக்கங்கள் உள்ளன? ஐந்து சருக்கங்கள். கொஸ்டின் நாலு, நாககுமார காவியத்தில் எத்தனை விருத்தப்பாக்கள் உள்ளன? நூத்தி எழுபது விருத்தப்பாக்கள். ஒண்ணும் இல்ல, எத்தனை பாடல்கள்னு கொடுத்திருக்காங்க. சரியா? நம்மளுக்கு வந்து நாககுமார காவியமும் விருத்தப்பா என்னும் பாவகையால் ஆனது. அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா எத்தனை பாடல்கள்னு கேட்காம எத்தனை விருத்தப்பாக்கள்னு கேட்பாங்க. கொஸ்டின் ஐந்து, நாககுமார காவியத்தின் கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இளமை காலத்தில் இன்பம் துய்ப்பதிலேயே தனது காலத்தை கழித்த நாககுமாரன் தனது இறுதி காலத்தில் வாழ்வில் நிலையாமையை உணர்ந்து துறவு மேற்கொள்வதே இக்கதை. எல்லா கதையும் இதே மாதிரிதான் இருக்கு. அதாவது இளமையில வந்து எல்லாருமே எல்லா வேலையும் பாக்குறாங்க, எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சு என்ன செஞ்சிடறாங்க, கடைசியில துறவரம் போயிடுறாங்க. ஓகேவா? கொஸ்டின் ஆறு, நாககுமாரனது கதையை எடுத்துரைத்தவர் யார் அப்படின்னா ராசகிரியில் உள்ள விபுலி மலையில் வீற்றிருக்கும் வர்த்தமான மகாவீரரை வணங்குவதற்காக சிரேனிக மாமன்னனும் அவன் தேவியாகிய ஷாலினியும் சென்றனர். உண்மையிலே யார் வந்து இந்த கதையை சொல்லியிருப்பாங்க அப்படின்னா புத்தர் தான். சரியா? அவர் எங்க இருக்காரு அப்படின்னா ராசகிரியில் உள்ள விபுலி மலையில உட்கார்ந்திருப்பாரு. அவரை பார்க்க யார் போவாங்க? சிரேனிக மாமன்னனும் அவனுடைய ஒய்ஃபான ஷாலினியும் போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்வாரு? புத்தர் வந்து நாககுமாரனுடைய கதையை சொல்லுவாரு. சரியா? அக்கோவிலில் இருந்த தவ முனிவராகிய கௌதமர் அவர்களுக்கு நாககுமாரன் கதையை எடுத்துரைக்கிறார். ஓகேவா? கொஸ்டின் ஏழு, நாககுமார காவியம் என்று பெயரிட்டதன் காரணம் என்ன அப்படின்னா நாககுமாரன் அல்லது பிரபந்தன் பற்றிய செய்திகளை கூறுவதால். சரியா? அவன் பேரை அப்படியே புக்குக்கு வச்சுட்டாங்க. கொஸ்டின் எட்டு, நாக பஞ்சமி நோன்பின் சிறப்பை கூறும் நூல் எது? நாககுமார காவியம். கொஸ்டின் ஒன்பது, நூல் முழுமையும் மனத்தையும் போகத்தையும் பற்றி கூறும் நூல் எது? நாககுமார காவியம். கொஸ்டின் பத்து, நாககுமார காவியத்தின் ஒரு பாடல். சரியா? அறனின்றி பின்னை ஒன்றும் உயிர்க்கு அறனில்லை என்று மரமின்றி உயிர்க்கு இடர்செய் மற்றொன்றும் இல்லை என்றும். ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? அதே மாதிரி நமக்கு சிறப்பு தமிழே ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா தீவினைகள் நீங்கி தம் நெஞ்சத்தில் கருணை உள்ளவர்களாக தவ முனிவர் விளங்குவர். ஓகேவா? அதாவது முனிவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து மனசுல வந்து எந்த வஞ்சகமும் இருக்காது, எந்த கெட்டெண்ணமும் இருக்காது, ரொம்ப ரொம்ப நல்லவங்களாவும் கருணை உள்ளவங்களாவும் இருப்பாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. இந்த பாடலுமே நாககுமார காவியத்தின் பாடல் தான். சரியா? திங்கள் முன்னான்கு யோக தீவினை அறிய நிற்பர். ஓகேவா? அதாவது திங்கள் முன்னான்கு அப்படின்னா எல்லா நாள்லயுமே என்ன செய்வாங்க, எல்லா யோகமும் பண்ணி தீவினை இல்லாம இருப்பாங்க. ஓகே. அங்க பூவாதி நூலுரிப்பதர் தெளிந்த நெஞ்சு தங்கிய கருணை யார்ந்த தவமுனி அவர்கள் சொன்ன பொங்குனர் கவிக்கெடரான் புகுந்து நீர் தெளிந்ததன்றே. தவ முனிவர்கள் எல்லாமே ரொம்ப கருணையோடு இருப்பாங்க. அண்ட் அவங்க வந்து தெளிந்த நெஞ்சம் கொண்டவர்களா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி எழுதி பார்க்கணுங்கிற அளவு கிடையாது, ரீட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இவ்வளவுதான் வந்து யசோதர காவியம் அண்ட் நாககுமார காவியம். பெருசா ஒண்ணு கிடையாது. ப்ரீவியஸ் இயர்லயும் இதுல இருந்து தனிப்பட்ட கொஸ்டின்ஸ் வரல, அதாவது இதை ஆன்சரா வச்சு வர மாதிரி வரல. பட் பொறுத்துக இந்த மாதிரி இடத்துல வந்து சைட்ல வரும். சரியா? ஸோ நம்ம இப்போ வந்து ஐஞ்சிறும் காப்பியங்கள்ல மூன்று நூல்கள் பார்த்தாச்சு. இன்னும் ரெண்டு நூல் இருக்கு, அதை நம்ம அடுத்த வீடியோல பாத்திரலாம். ஓகேவா? சண்டே வந்து நம்மளுக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் மற்றும் ஐஞ்சிறும் காப்பியங்கள் டெஸ்ட் இருக்கும். நல்லா படிச்சிருங்க. ரொம்ப சிம்பிளான கான்செப்ட்ஸ் தான். ஸோ நல்லா படிச்சிருங்க, ஃபுல் மார்க் வாங்கணும் எல்லாரும். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.